தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு நடிகராக இருந்தவர் தான் வினு சக்கரவர்த்தி. வினு சக்கரவர்த்தி அவர்கள் உசிலம்பட்டி அருகே உள்ள மேல்புதூர் என்ற ஒரு கிராமத்தில் பிறந்தார். அங்கேயே பள்ளி கல்லூரி படிப்பை முடித்த அவர் ரயில்வே துறையில் சுமார் 4 ஆண்டுகள் பணியில் இருந்தார். அதன் பிறகு கன்னட இயக்குனரான புட்டண்ணா கனகலிடம் கதாசிரியராக சேர்ந்தார். அவருடன் பணியாற்றி கொண்டிருக்கும் பொழுதுதான் பரசக்கே கண்டதின்னமா என்ற ஒரு படம் எடுத்தார்கள். அந்த படத்தில் இவர் கதாசிரியராக பணியாற்றியதால் அந்த படம் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி பெற்றது. அதை தமிழில் திருப்பூர் மணி அவர்கள் தயாரிக்க திட்டமிட்டார். அதன் காரணமாக வினு சக்கரவர்த்தி அவர்களை திருப்பூர் மணி அவர்கள் சந்திக்க, திருப்பூர் மணியின் ஆசையின்படியும் எண்ணத்தின்படியும் தமிழுக்கு வருகின்றார் வினு சக்கரவர்த்தி அவர்கள். அப்படி வந்து தமிழில் பணியாற்றிய படம்தான் ரோசாப்பூ ரவிக்கக்காரி. இந்த ரோசாப்பூ ரவிக்கக்காரியை எடுத்து முடித்ததற்கு பிறகு இவர் வண்டி சக்கரம் என்ற படத்தில் நடிக்கின்றார். அந்த படத்தில் தான் சில்க் சுமிதாவை அறிமுகப்படுத்துகின்றார்கள். நடிகர் வினு சக்கரவர்த்தி அவர்கள் ஒரு கிராமத்தில் உள்ள பெரியப்பா, சித்தப்பா, தாத்தா, ஜமீன்தார், பண்ணையார், கணக்கப்பிள்ளை என்று எந்த வேடம் கொடுத்தாலும் அதை அப்படியே நம் கண் முன்பாக கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய ஒரு மிக திறமையான ஒரு நடிகர். வினு சக்கரவர்த்தி அவர்கள் திரையுலகில் நடிக்கவில்லை, வாழ்ந்தார்கள் என்று சொன்னால் அதில் நிச்சயம் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த வினு சக்கரவர்த்தியை போன்று இன்று யார் ஆத்மார்த்தமாக நடிக்கக்கூடிய ஒரு நடிகர் இருக்கின்றார்? ஒரு தாத்தாவாக, ஒரு பெரியப்பாவாக, ஒரு மாமாவாக, ஒரு சித்தப்பாவாக என்ற கேள்வி ரசிகர்களுக்கு எழாமல் இல்லை. நடிகர் வினு சக்கரவர்த்தி அவர்கள் ஒரு கதாசிரியர், வசனகர்த்தா, ஆகச் சிறந்த நடிகர். நடிகர் வினு சக்கரவர்த்தி அவர்கள் இன்று இல்லை. ஆனால் அவர் நடித்த படங்கள் இன்றும் நம்மோடு பேசிக்கொண்டுதான் இருக்கின்றன.